ஹாய், இன்னைக்கு நம்ம வீட்டில் பாருங்கள் முல்லைப்பூ பூத்துருக்குங்க. அந்த முல்லைப்பூ கரெக்டாக நம்ம வீட்டில் ஒரு அரை முழங்கிட்ட பூக்குதுங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த முல்லைப்பூ செடி இருக்கணுங்க. ஏன்னா இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு செடியாகவும் இருக்குது. இந்த செடியோட பெனிஃபிட்ஸும் இந்த பூக்களுடைய பெனிஃபிட்ஸையும் இப்போ பார்ப்போங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கேர்ள்ஸ் எல்லாமே பூ வைக்கிறதே ஒரு பேடானது, அதாவது கெட்ட பழக்கம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தலை முடியை வந்து குளிச்சுட்டு ஹேர் ஃப்ரீன்னு சொல்லிட்டு எல்லாருமே முடியை விரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுது, ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் நம்ம தலையை பின்னி பூ சூடாத காரணம் தாங்க. அதாவது தலையில் பூ எப்போவுமே இருக்கணும். ஒரு பெண்ணாக பிறந்தனா நம்ம தலையில் பூக்கள் எப்போவுமே மலர்ந்து இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பல உடல் சார்ந்த மனம் சார்ந்த நோய்கள் வராமல் நம்மளுக்கு இந்த பூக்கள் தடுக்குங்க. அது என்னென்னன்றது பார்ப்போம். அதுவும் இந்த முல்லைப்பூ பூக்கள்லேயே சிறந்த பூன்னு சொன்னால் இந்த முல்லைப்பூ தாங்க. இந்த மு முல்லைப்பூவை நம்ம தலையில் சூடுறது மட்டும் இல்லாமல் அதிகமான மருத்துவ குணமும் இருக்குங்க. அதாவது முல்லை மலரை நம்ம தலையில் வைக்கும்போது அந்த ஸ்மெல்லு நம்ம சுவாசிக்கும் போது என்ன ஆகும்னா மனம் சம்மந்தப்பட்ட எந்த வியாதியாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, மனக்குழப்பம், மன அழுத்தம் அந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே இந்த பூ வந்து ஒரு நன்மையை தரக்கூடியதாக இருக்குங்க. இந்த முல்லைப்பூ கொண்டு நம்ம தயாரிக்கப்பட்ட கஷாயமும் நம்ம கருப்பை சம்மந்தப்பட்ட கர்ப்பப்பை பிரச்சனையோ இல்லை எந்த ஒரு கோளாறு இருந்தாலும் கர்ப்பப்பையில் அதை தடுக்கக்கூடிய ஒரு அழகான மருத்துவ குணம் நிறைந்த இந்த பூவாக இருக்குதுங்க. அந்த கஷாயத்தை நீங்கள் நம் நல்லா காய்ச்சி குடிச்சிட்டு வரும்போது கர்ப்பப்பை சார்ந்த எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாகும். இந்த முல்லைப்பூவை நம்ம சாறு பிழிஞ்சு மூணு சொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மூக்கில் விட்டிங்கன்னா தீராத தலைவலியும் கண்டிப்பாக தீருங்க. இந்த முல்லைப்பூவிலேருந்து சாற்றை எடுத்து ரெண்டு அல்லது நாலு துளி வீதம் நம்ம என்ன செய்யலாம், கண்ணில் விட்டிங்கன்னா கண்ணில் வரக்கூடிய எந்த சம்மந்தப்பட்ட குறைவு இருந்தாலும் கண் பார்வை குறைவு இருந்தாலும் சரி செய்யுங்க. இந்த முல்லைப்பூவை பார்த்தீங்கன்னா அரைச்சி இல்லைன்னா அப்படியே வச்சு நம்ம செஸ்ட்டு, அதாவது தாய்ப்பால் கொடுக்குறவங்க தாய்ப்பாலை நிற நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பூவை வந்து நம்ம கட்டி வந்தோன்னா செஸ்ட்டில் வச்சு நம்மளுக்கு தாய்ப்பால் சுரப்பு குறைஞ்சிருவாங்க படிப்படியாக, பெயின் இல்லாமல். ஒரு கைப்பிடி அளவு முல்லைப்பூவை நம்ம நீர் விட்டு காய்ச்சி பாதியாக வற்றிய பிறகு இதை ஒரு பதினஞ்சு மில்லி லிட்டர் அளவு குடிச்சிட்டு வந்தோன்னா மாதவிடாய் சம்மந்தப்பட்ட எந்த கோளாறாக இருந்தாலும் இர்ரெகுலர் பீரியட், ரெகுலர் பீரியட்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி செய்யுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடலில் சொரிசிரங்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் ஓடாது. அதாவது அரிப்பு, அலர்ஜி அப்படி இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க இந்த பூவை எடுத்து நல்லா அரைச்சி நம்மளுக்கு எங்கெல்லாம் அலர்ஜி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் காஞ்ச பிறகு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா இதே போல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மூணு நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வித்தியாசம் உங்களுக்கு கண்கூடார பார்க்க முடியும். அலர்ஜி கூட சரி செய்யக்கூடிய தன்மை இந்த பூக்களுக்கு கண்டிப்பாக உள்ளதுங்க. இத்தனை நன்மைகள் நிறைந்த இந்த மருத்துவ குணம் மிக்க இந்த பூக்களை பூக்களையும் சரி இந்த செடியும் சரி நம்ம கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் வளர்க்கக்கூடிய ஒரு நன்மை பயக்கக்கூடிய செடியாக இருக்குதுங்க. அதனால் இனி இந்த செடியை நீங்கள் கண்டிப்பாக நர்சரிக்கு போனீங்கன்னா, செடி வாங்க போனீங்கன்னா முதலாவது முல்லை செடியை வாங்கி வீட்டில் வச்சு பாதுகாப்பாக அதை வளர்த்து அந்த பூக்களை தலையில் ரெகுலராக பூக்கிற மாதிரி வந்துச்சுன்னா வச்சுட்டு வாங்க. அந்த பூக்கள் நம்மளுக்கு மன சம்மந்தப்பட்ட எல்லா குழப்பத்தையும் இந்த பூக்கள் ரிலாக்ஸ்னஸ் பண்ணி கொடுக்குங்க. சொல்லப்போனால் ஒரு நம்மளுக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு செ செம்ம ஃப்ரெண்டாக இருப்பாங்க இந்த முல்லைப்பூ. ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். பாய்.